Hello viewers, this is Kalai. நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இப்போ பார்க்க போகிற ப்ராப்பர்ட்டி ஒரு 35 சென்ட்டுங்க. ஒரு அழகான ஃபார்ம் ஹவுஸ் பண்ணுறதுக்கு ஒரு அருமையான ப்ராப்பர்ட்டி, நல்ல சூப்பரான ப்ராப்பர்ட்டி வந்திருக்குங்க. நல்லா ஸ்கொயராக தென்னை மரத்தோட ஒரு 35 சென்ட். உங்களுக்கு நிறைய பேர் ஸ்மால் பட்ஜெட்டில் ஒரு கம்மியான அளவில் கம்மியான சென்ட்டு ஃபார்ம் ஹவுஸ் பண்ணுறதுக்கு மட்டும் எங்களுக்கு லேண்டு வாங்கி கொடுங்க, அதுவும் தோப்போடு வாங்கி கொடுங்கன்னு நிறைய பேர் எங்கிட்ட கேட்டிருக்கீங்க, ரெக்கமெண்ட்ஸ் கேட்டிருக்கீங்க. லேண்டு இருக்கிறதெல்லாம் நான் ஓரளவுக்கு வாங்கி கொடுத்துருக்கேங்க. இப்போ வந்து இந்த ஃபார்ம் லேண்டு வந்து தென்னை மரத்தோட கொஞ்சம் கொஞ்சம் அவைலபிலிட்டி வந்து கொஞ்சம் கம்மியாக தான் இருக்குது. இப்போ வந்திருக்க ப்ராப்பர்ட்டி ஒரு 35 சென்ட்டுங்க. நல்ல பட்ஜெட்டில் நல்ல லொக்கேஷனில் வாட்டர் சோர்ஸ் உள்ள ஏரியாவில் நமக்கு வந்திருக்குங்க. இந்த ப்ராப்பர்ட்டி வந்து எங்கே லொக்கேட் ஆயிருக்குன்னா உங்களுக்கு கோயம்புத்தூர் டு பொள்ளாச்சி போகிற வழியில் கிணத்துக்கடவு, கிணத்துக்கடவை தாண்டி தாமரைக்குளம், கிணத்துக்கடவை தாண்டி ஒரே கிலோமீட்டர் வந்தால் தாமரைக்குளமுங்க. அந்த தாமரைக்குளத்துலேருந்து ஈஸ்ட் சைடு வந்தால் ஒரு 4 கிலோமீட்டர் வந்தால் அர்ஜுன் காலேஜ் எல்லாத்துக்குமே தெரியும், ஒரு சில கஸ்டமருக்கு தெரியும். அந்த காலேஜ் இன்ஜினியரிங் காலேஜுக்கு பக்கமாகவே இந்த ப்ராப்பர்ட்டி நமக்கு அமைஞ்சிருக்குங்க. நல்லா ரோடு பேஸில் உங்களுக்கு ஒரு 35 சென்ட் பக்காவாக அமைஞ்சிருக்கு. சூப்பரான ப்ராப்பர்ட்டிங்க, நல்ல ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் ப்ராப்பர்ட்டி, ஃபார்ம் ஹவுஸுக்கு ஒரு அருமையான ப்ராப்பர்ட்டிங்க. நம்ம Kalai Real Estate channel start பண்ணி 4 இயர்ஸ் ஆச்சுங்க. 4 இயர்ஸும் நல்லா ரன் பண்ணிகிட்ருக்கோம். நிறையா கிளைண்ட்டுக்கு கஸ்டமருக்கெல்லாம் சூப்பரான ப்ராப்பர்ட்டி நாங்கள் அமைச்சு கொடுத்துருக்கோம். இப்போவும் நாங்கள் அமைச்சு கொடுத்துட்ருக்கோங்க. நல்ல ப்ராப்பர்ட்டிகள் நிறைய பண்ணிகிட்ருக்கோம். எங்கிட்ட நிறைய ப்ராப்பர்ட்டி இருக்குதுங்க. ஒரு 5 ஏக்கர், 10 ஏக்கர், 50 சென்ட்டு, 30 சென்ட்டு, உங்களுக்கு எவ்வளோ தேவைப்படுதோ, எந்த மாதிரி உங்களுக்கு தேவைப்படுதோ கண்டிப்பாக கான்டாக்ட் பண்ணி கேளுங்க. கண்டிப்பாக உங்களுக்கு நல்ல ப்ராப்பர்ட்டி நாங்கள் சக்ஸஸ் பண்ணி கொடுப்போம். நேரில் விசிட் பண்ண வாங்க. கால் பண்ணி நிறையா கேட்குறீங்க. நேரில் கண்டிப்பாக விசிட் பண்ண வாங்க. கண்டிப்பாக உங்கள் ரெக்யர்மெண்ட்ஸ் எல்லாம் கேட்டு உங்களுக்கு லேண்ட் எப்படி தேவைப்படுதோ நாங்கள் அங்கே கூட்டி போய் காமிச்சிருவோம். எந்த ஏரியாவில் தேவைப்படுதோ அந்த மாதிரி உங்களுக்கு ஏரியாவில் நாங்கள் காமிச்சிருவோம். நீங்கள் வந்து பார்த்து உங்களுக்கு ஃபைனல் பண்ணி கிரையம் பண்ணி கொடுக்குற அளவுக்கு நாங்கள் வந்து கூட உங்களுக்கு இருந்து நாங்கள் ஹெல்ப் பண்ணி கொடுப்போங்க. சப்டிவிஷன், பட்டா மாறுதல் எல்லா ஹெல்ப்பும் நாங்கள் பண்ணி கொடுப்போம். நீங்கள் நம்ம சேனலை வந்து விசிட் பண்ணி பாருங்கள். ஒரு டைம் வந்து பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக நம்ம சேனலை பற்றி தெரிஞ்சுக்குவீங்க. சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. டவுட் இருந்தால் கால் பண்ணுங்கள். Thank you.